சத்தியவான் சாவித்ரி கதை உங்களுக்கு தெரியுமா? கணவரான சத்தியவான் இறந்த பிறகு அவரை கூட்டிட்டு போக யமதர்மன் பூமிக்கு வர்றாரு. யமதர்மன் கூடயே சாவித்ரியும் மரண உலகத்திற்கு நடந்து போறாங்க. இதை பார்த்த யமதர்மன், மனிதர்கள் இங்கே வரக்கூடாது, நீ திரும்பி போ அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் தன் கணவருக்காக எதையுமே பொருட்படுத்தாமல் சாவித்ரி நடந்து போறாங்க. இதை பார்த்த யமதர்மன், உன் கணவனை திரும்பி தர முடியாது, அதற்கு பதிலாக 3 வரங்கள் கேளு அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு சாவித்ரி முதல் வரமா தன்னுடைய மாமனாருக்கு இழந்த பார்வை திரும்ப வேண்டும், இரண்டாவது வரமா இழந்த தன் நாடு திரும்ப வேண்டும், மூன்றாவது வரமா தனக்கு இரட்டை குழந்தைகள் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. கொஞ்சம் கூட யோசிக்காம யமதர்மனும் வரங்கள் தந்துடுறாரு. அதுக்கப்புறம் தான் யமதர்மன் கேட்குறாங்க, உன் கணவர் இறந்ததுக்கப்புறம் உனக்கு எப்படி இரட்டை குழந்தைகள் பிறக்கும் அப்படின்னு. இப்பதான் சாவித்ரியுடைய சூட்சமமும் அன்பும் யமதர்மனுக்கு புரியுது. மரண உலகத்திற்கே போய் யமதர்மனையே ஜெயிச்சு கணவனை மீட்டெடுத்தவ தான் சாவித்ரி. இதுதான் உண்மையான அன்பு. கணவர் மேல உண்மையான அன்பு வச்சு அவங்களுக்காக எதையும் செய்யக்கூடிய சாவித்ரி போன்ற பெண்களுக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க லைக்ஸை தெரிவிக்க விடுங்க.